சனி பகவான் 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை peyarchi உண்டு. இந்த முறை கடந்த 6 மாதத்துக்கு முன் மகர ராசியில் அதிச்சாரம் பெற்றதால் நாம் இந்த 2 வருடம் மட்டுமே அவர் இந்த ராசியில் சஞ்சரிப்பார். இதில் இருந்து எல்லோருக்கும் சுப அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். வசீகரமான முகத்தை கொண்ட, ஈர்க்கக்கூடிய முகம் உடைத்த, இருக்கிற மாதிரி பேசக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் வங்கிகளில் பணிபுரிவார்கள், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பார்கள், தனியார் ஃபைனான்ஸ் கம்பெனியில் இருப்பார்கள், ஆர்கிடெக்ட் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள். உங்களுக்கு இந்த sani peyarchi சிறப்பாக இருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் ஜென்மகுரு வரும்போது வீட்டை மாற்றணுங்கிற எண்ணம் ஏற்பட்டிருக்கும். கடந்த 3-4 மாதத்துக்குள் மாற்றிருப்பார்கள். அப்படி இல்லைன்னா இடத்தை வீட்டு மாற்றிக்கணும், அளவுகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. தொழில் ரீதியாக வர்த்தகம் நன்றாக இருக்கும். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய முயற்சியை வேலைபவர்களுக்கும் கண்டிப்பாக வெளிநாடு போவார். 100க்கு 100% வெளிநாடுகளுக்கு யார் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அங்கே வெளிநாடுகளுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, நீங்கள் ஏற்றுக்கோங்க. நல்ல சிறப்பாக இருக்கும். 3 மாதத்துக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். அது மாதிரி ரிஷபராசியில் வரக்கூடிய குரு பகவான் வந்த உடனே இந்த ஜென்ம குருன்னு சொல்கிறதுனால அந்த ஹோட்டல் சாப்பாடு, வெளியில் சாப்பிட்றத மட்டும் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணி கொஞ்சம் நல்ல ஹோட்டலாக பிராண்டடாக பார்த்து சாப்பிடணுமே தவிர இந்த ரோட்டில் இருக்கிற கடையை வாங்கி சாப்பிட்டு மாட்டிக்காமல் உடம்புக்கு படுத்து தான் பார்த்துக்கிறது தான் நல்லது தவிர மற்றபடி ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பள்ளியில் படிக்கிறவங்களுக்கும் நல்ல மார்க்கில் எதிர்பார்க்க முடியும். இடமாற்றம் சொல்லியிருக்கேன். பதவி உயர்வு கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி வங்கிகளில் வேலை செய்யக்கூடிய பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க தான் இருப்பாங்க. அந்த அவங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு அடுத்த ப்ரொமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இடமாற்றம் உண்டு. அது இடமாற்றங்கிறது அதே சமயத்தில் உங்களுக்கு இடமாற்றங்கிறது ப்ரொமோஷன் ஆகி போகிறது. அந்த மாதிரி ஒரு மாற்றங்களை உருவாக்கக்கூடியது. வெளிநாடுகள்லேருந்து வரப்பு வரும். வர்த்தக சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க நல்லபடியாக சொந்த தொழில் செய்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது லாபகரமாக ஈட்டுங்கிறதுல சந்தேகம் இல்லை. உங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டால் மகாலட்சுமி தான். அதனால் நீங்கள் அப்பப்போ மகாலட்சுமி கோயிலுக்கு சென்று, சென்னையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயில் சென்று வழிபட்டு வந்தீர்களே ஆனால் உங்களுக்கு சுக்கிரன் சம்மந்தப்பட்டது நல்ல பலன்களை கொடுக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால தாயார் மேலே அதிகமாக பாசமாக இருப்பீங்க. அதனுடைய கவனத்துக்கும் இருப்பது நன்றாக இருக்கும் என்பது. உடம்புல எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அஜீரணம், கேஸ்ட்ரிக் பிரச்சனை மாதிரி தான் சின்ன சின்ன வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இருக்குமே தவிர வேறு எந்த விதமான வியாதியும் இல்லை. அதை மட்டும் பார்த்துட்டா போதும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் sani peyarchi மகிழ்ச்சி ஊட்டும் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர வருத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக இல்லை. இந்த 2 ஆண்டுக்கு sani peyarchi மிகவும் சிறப்பான இடத்துக்கு கடந்த ஆண்டு காலமாக ரொம்ப கஷ்டத்திலிருந்து வெறும் செலவை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வருமானத்தை ஈட்டுக் கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையும். சனி அதுக்கு பலமாக இருப்பார், உறுதுணையாக இருப்பார். நல்ல ஒரு ஆர்டர்ஸ்க்கு வர வேண்டிய இடத்துலேருந்து வர்த்தக ரீதியாக இருக்கக்கூடிய ஆர்டர்ஸ்லாம் வரும். அதனால் நீங்கள் கிஃப்ட் லேண்ட் வச்சுருப்பவங்க, வியாபாரத்தில் இருப்பவங்க நல்ல வியாபாரம் அமோகமாக இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. நீங்கள் அதையே தொடர்ந்து செயல்பட்டுட்டு வந்து போகணுமே தவிர வேறு தொழில் மாற்ற வேண்டாம். நீங்கள் என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதே தொழிலை செய்யுங்க. வங்கிகளில் ஒர்க் பண்ணவங்களும் ஃபைனான்ஸ் தொழில் அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சவங்களுக்கு அதே பதவி உயர்வு கிடைக்கும். அதிலே இன்க்ரிமெண்ட் ஏற்படுத்துறதுக்கும் இன்சென்டிவ் ஏற்படுத்துறதுக்கும் நல்ல வாய்ப்புகள் உண்டாகும் என்பதில் சந்தேகம் இல்லை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தா சென்னையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வெள்ளிக்கிழமையிலையோ இல்லை புதன்கிழமையிலையோ போய் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய இந்த 2 ஆண்டு கால sani peyarchiயுடைய மாற்றம் நல்லாயிருக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 10ல் சனி இருப்பதால் இரட்டை வருமானம் கண்டிப்பாக உண்டு. ஒன்று கணவன் மனைவி வேலை செய்வார்கள், ஒன்று வேறு ஏதாவது வாடகை வரும், இல்லை வட்டி வரும். 2 வகையான வருமானங்கள் உங்கள் கம்பெனிக்கு உங்கள் வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த இரட்டை வருமானத்தில் தாராளமாக செயல்படக்கூடிய அடிப்படை தேவைகள் எல்லாம் உங்களால் பூர்த்தி பண்ணிக்க முடியும். அதே சமயத்தில் அந்த வேலைக்கு ஜென்மகுரு காலத்தில் நம்ம வேலை ஆர்டர்ஸ் வரும், வேலைக்கு போகிறதுக்கு முடியாமல் சில சூழ்நிலை வர்றது அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் அப்பப்போ அனுகூலமாக பார்த்து சாப்பாடு மட்டும் கரெக்டான எண்ணெயும் நல்ல சுத்தமான பொருளை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா போதும். ரோட்டில் இருக்கக்கூடிய பானிபூரி மாதிரி இடங்களை சாப்பிடும்போது தான் உங்களுக்கு அந்த குழப்பம் வருமே தவிர மற்றபடி கிரகத்தாலேயோ எந்த விதமான இதுவும் இல்லை. நம்மளாக விதிப்படி நடக்கிறது தான் நல்லது. விதியை தேடி போகக்கூடாது. விதிப்படி நடக்கிறதுக்கு நம்ம பரிகாரம் பண்ணலாம். நம்மளே பார்த்து நடந்தோம்னா உங்களுக்கு எந்த விதமான பயப்பட தேவையில்லை. இந்த sani peyarchi மகிழ்ச்சி ஊட்டும் sani peyarchiயாக இருக்குமே தவிர அசுப பலன் எதுவும் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தலாம்.